வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்க திருப்போரூர் அப்படிங்கிற தலத்தில் இருக்க கந்தசாமி கோவிலுக்கு தான் போகிறோம். இது பழைய மகாபலிபுரம் சாலையில் அமைஞ்சிருக்கு. திருப்போரூர் அப்படின்னா புனித போரின் இடம் அப்படின்னு பொருள். இன்றைக்கி நாம் பார்க்குற இந்த குளமும் கோயிலும் முந்நூறு வருஷங்களுக்குள்ளே உருவானவை தான்னாலும் இந்த இடத்துல ஏற்கனவே ஒரு பழைய முருகன் கோவில் இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது இங்கே இருக்கிற கல்வெட்டுகள் மூலமாக அறியப்படுது. இந்த ஊருக்கு சமரபுரி என்ற பேரும் இருந்திருக்கு. அருணகிரிநாதர் அவருடைய பாடலில், திருப்போரூர் பாடலில் திமிர மாமன மாமட அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த பாடலில் சமர மாபுரி மேவிய பெருமாளே அப்படின்னு குறிப்பிட்டுள்ளார். ஆக இந்த ஊருக்கு சமரபுரி என்ற பேரும் இருந்திருக்கு. இந்த கோவில் கிபி பத்தாம் நூற்றாண்டில் விக்ரம சோழனால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு திருப்பணி செய்தவர் சிதம்பரம் சுவாமிகள். சிதம்பரம் சுவாமிகள் பாடிய திருப்போரூர் சந்நிதி முறை என்ற பிரபந்தம் சிறந்த இலக்கிய பிரசித்தி பெற்றது. கந்த புராண கூற்றுப்படி முருகப்பெருமான் மூன்று இடங்களில் அசுரர்களை எதிர்த்து போரிட்டிருக்கார். திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருப்போரூர் அப்படி மூன்று இடங்களில். திருச்செந்தூரில் கடல் மார்க்கமாக போரிட்டிருக்கார், திருப்பரங்குன்றத்தில் நில மார்க்கமாகவும், திருப்போரூரில் ஆகாய வழியிலும் போரிட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திருத்தலத்தில் தான் முருகப்பெருமான் தாரகாசுரனை வென்றதாக நம்பப்படுது. ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகள் இறை வழிபாட்டில் தெளிச்சு தியானம் செஞ்சிட்ருக்கும்போது அவரோட கண் முன்னால் முருகப்பெருமானோட வாகனமான மயில் பறந்து போகிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. திடீர்னு மயில் வாகனம் தோன்றி மறைஞ்சதுனால சிதம்பரம் சுவாமிகள் வந்து அதனோட விவரத்தை குருபிரான் கிட்ட சொல்லி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறார். முருகப்பெருமானோட சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கிட்ட குருபிரான், நீ மதுரைக்கு போய் மீனாட்சி அம்மனை வேண்டி தவம் செய், அப்போ உனக்கு தெளிவான பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதன்படி சிதம்பரம் சுவாமிகளும் மதுரைக்கு போய் மீனாட்சி அம்மனை நெஞ்சுருக வேண்டி நாற்பத்தெட்டு நாட்கள் உணவு உறக்கமெல்லாம் இல்லாமல் கடும் தவம் செய்கிறார். இருந்தபோதிலும் மீனாட்சியின் கருணை பார்வை அவர் மேலே விழலை. உடனே என்ன பண்ணுறாரு, அவர் அவளோட புகழை கசிந்து உருகி நாவினிக்க நெஞ்சினிக்க பாடுறார். சிதம்பரம் சுவாமியோட உண்மையான பக்தியை தெரிஞ்ச மீனாட்சி அம்மன் அவர் முன்னால் தோன்றி வடக்கு திசையில் யுத்தபுரி அப்படின்ற இடம் இருக்குது, அது திருப்போரூர்னு சொல்லப்படுது. அங்கே போய் என்னோட மைந்தன் முருகனுக்கு திருக்கோவில் அமைத்து வழிபடு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. அன்னை மீனாட்சியோட அருள் கட்டளையின்படி சிதம்பரம் சுவாமிகள் யுத்தபுரி என்ற இடத்துக்கு வராரு. அங்கே செடிகளும் கொடிகளும் பனை மரங்களும் சூழ்ந்திருக்கு. பல பகுதிகளில் முருகனுக்கு கோவில் அமைக்க உரிய இடம் கிடைக்காம தேடி அலையிறாரு. ரொம்ப சோர்ந்து போயிடுறாரு. அலைஞ்சி திரிஞ்சு சோர்ந்து போன தன் தொண்டனுக்காக முருகப்பெருமான் அடர்ந்த பனை மரங்களுக்கிடையே ஒரு பனை மரத்தின் கீழே சுயம்பு உருவில் புற்று மண்ணால் மூடிய நிலையில் காட்சி கொடுக்குறாரு.
சிதம்பரம் சுவாமிகளும் நெகிழ்ச்சியோடு அந்த முருகப்பெருமானை எடுத்துகிட்டு வந்து வேம்படி விநாயகர் கோயிலில் வச்சு பூஜைகள் செஞ்சு வழிபடுறார். தனக்கு கோவில் அமைக்காமல் வெறும் வழிபாடு மட்டும் செய்து வந்த சிதம்பரம் சுவாமிக்கு நினைவூட்ட திடீர்னு ஒரு நாள் முருகன் கனவுல வந்து விபூதியை பூசிட்டு மறைஞ்சிடுறார். அந்த நொடி பொழுதுலேருந்து தமக்கு எப்படிலாம் கோவில் அமைக்கணும் அப்படிங்கிறத தத்ரூபமாக சிதம்பரம் சுவாமிக்கு முருகன் எடுத்து காட்டினார். ஆலயம் எழுப்புறதுக்கு பக்தர்கள் நன்கொடையாக கொடுத்த பணத்தை நிறையா வச்சுருந்தார். அப்போது வந்து கொள்ளையர்கள் அதை மிரட்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. திகைச்சு போன சிதம்பரம் சுவாமி முருகப்பெருமான்கிட்ட போய் அழுது புலம்புறார். முருகப்பெருமான் அந்த கொள்ளையர்களோட பார்வைகளை பறிச்சிடுறார். சுவாமியின் பணத்தை கொள்ளை அடித்ததுனால தான் தங்களுக்கு இப்படி நேர்ந்துச்சு அப்படின்னுட்டு உணர்ந்த அந்த கொள்ளையர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, சிதம்பரம் சுவாமிக்கிட்ட போய் அவங்கள மன்னிப்பு கேட்டுட்டு பணத்தை கொடுத்துட்டு இன்னும் பணம் அவங்களோட பணத்தையும் சேர்த்து கொடுக்குறாங்க கோவிலுக்காக. ஆக கோவில் கட்ட நன்கொடை மலை போல் குவியுது. ஏன்னா சிதம்பரம் சுவாமிகள் வந்து அந்த பகுதி மக்களுக்கு முருகப்பெருமான் அருளால் திருநீரை வழங்கி அவங்க நோயெல்லாம் குணப்படுத்துகிறார். அதனால் அந்த நன்றி கடனுக்காக அவங்களும் வர பணத்தெல்லாம் கொடுக்கறதுனால பணம் வந்து மலை போல் குமிஞ்சிருது. நவாபோட மகளுக்கு ஏற்பட்ட தீராத வயிற்று வலியும் சிதம்பரம் சுவாமியோட குருவருளாலும் முருகப்பெருமானோட திருவருளாலும் மறைஞ்சி போகுது. இதனால் மகிழ்ச்சி அடைஞ்ச நவாப் மன்னன் வந்து என்ன பண்ணுறார், கோவில் வளர்ச்சிக்காக அறுநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலத்தை தானமாக கொடுக்குறார். தானமாக கொடுத்த அந்த நிலத்துல தான் கந்தசாமி திருக்கோவில் கட்டும் பணியை செஞ்சு முடிக்கிறார் சிதம்பரம் சுவாமிகள். திருப்போரூர் முருகன் கோயிலில் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளார். ராஜகோபுரம் வழியாக கருவறைக்கு செல்லும் வழியில் விநாயகர் சன்னதிக்கு சற்று தள்ளி ஆதிகுரு சிதம்பர சுவாமி சன்னதி உள்ளது. ராஜகோபுரம் நுழைவதற்கு முன்பு பெரிய வட்ட வடிவமான மண்டபம் உள்ளது. இங்கு கொடிமரம், மயில் வாகன பலிபீடம் போன்றவை உள்ளன. இந்த வட்ட வடிவ மண்டபம் வேறு எந்த கோவில்களிலும் காணப்படாத சிறப்பாகும். பலிபீடத்தின் முன்புறம் பிரார்த்தனையில் ஒன்றாக உப்பு மிளகு போன்றவை பக்தர்கள் கந்தபிரானுக்கு காணிக்கை செலுத்துகின்றனர். இருபத்தி நாலு கால் மண்டபம் வழியாக உள்ளே சென்றால் வலதுபுறத்தில் தெய்வானை சன்னதி உள்ளது. இதற்கு எதிர்ப்புறம் உள்ள தூணில் முருகப்பெருமான் கோவில் வளர்ச்சி பணிகளுக்கு கோவிலுக்கு இடம் வழங்கிய நவாப் சிலை செதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்புறத்தில் ஆதிகுரு சிதம்பர சுவாமி படம் அமைக்கப்பட்டுள்ளது. கருவறையில் உள்ள முருகன் மற்றும் தெய்வானை ஆகியோர் பெண் பனை மரத்தின் அடியில் சுயம்பு திருவருவில் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சிலைகளுக்கு அபிஷேக அலங்காரம் செய்யப்படுவதில்லை. அபிஷேகத்துக்கு பதிலாக புனுகு ஜவ்வாது போன்ற வாசனை திரவிய பொருட்கள் சாத்தப்படுகின்றன. கிழக்கு திசை நோக்கிய மூலவர் சன்னதியில் முருகன் தெய்வானை வள்ளி சிலைகள் சிறிய உருவில் அமைக்கப்பட்டுள்ளன. மூலவர் சன்னதிக்கு மிக அருகிலேயே ஸ்ரீ சக்கரஸ்தானம் என்று அழைக்கப்படுகிற ஸ்ரீ சக்கர சன்னதி உள்ளது. இங்கு சிதம்பர சுவாமி தவம் செய்த இடமாகும்.
இங்கு வழிபாடு செய்துவிட்டு வந்தால் மனக்கவலையெல்லாம் மாயமாக பறந்தோடும். வேண்டுவதை நிறைவேற்றி தரும் பீடம் இங்கு அமைந்துள்ளது. பின்புறத்தில் வன்னியநாதர், விசாலாட்சி, நாகதேவதைகள் போன்ற சன்னதிகள் உள்ளன. நவ கிரகங்களுக்கு தனியாக சன்னதி இல்லை. சூரியன், சனி இரு கிரகங்களுக்கு மட்டும் தனித்தனியாக சன்னதிகள் உள்ளன. கோவிலுக்கு முன்புறம் திருக்குளம் உள்ளது. அதன் நடுவில் நீராழி மண்டபம் அமைந்துள்ளது. இந்த குளத்தில் எட்டு கிணறுகள் உள்ளன. கோடை வறட்சி காலத்திலும் கூட இந்த குளம் வற்றாத நிலையில் உள்ளது. தைப்பூச விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தெப்போற்சவம் இந்த குளத்தில் தான் நடைபெறுகிறது. வேண்டியதை நிறைவேற்றி தரும் திருப்போரூர் முருகனை உங்கள் குடும்பத்தோடு சென்று தரிசனம் செய்து வாருங்கள். கந்தசாமி அருள் யாவருக்கும் கிட்டட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். தமிழ் முகில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.